Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சூர்யா மாட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. ச்சே, என் பொண்ணுக்கு வந்து ஆசைப்பட்டபடி வந்து அந்த பொம்மையை வந்து கொடுக்க முடியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க சூர்யா. சம கோவத்தின் உச்சத்தில் வந்து வராங்க துர்கா. என்னம்மா அது ஆஃபீஸ் போயிட்டு வந்த மொதல் நாளே இவ்வளோ கோவமாக இருந்தால் என்ன, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நம்ம ஊரில் நடந்துச்சே பிரச்சனை அது மாதிரியா? இல்லைம்மா, வர வழியில் வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, அதை நினச்சாலே வந்து கோவம் கோவமாக வருது. யார் கூட பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு பிஸ்னஸ் மேன் கூட. என்னது பிஸ்னஸ் மேன் கூடயா, அவர் எதுவும் பிரச்சனை பண்ணாரா, நடந்ததை சொல்கிறோமா அப்படின்னு சொன்னோன்னே அந்த வண்டியில் வந்து பை வச்சுருந்தது யாரோ ஒருத்தவங்க வச்சுட்டு போனது, அதுக்கப்புறமேட்டு துர்கா வந்து அப்படியே வந்து நிப்பாட்டினது, இது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சரிம்மா, அந்த தம்பி மேலே தான் தப்பு இல்லையே, இருமா நான் சொல்லி முடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வண்டியில் இருந்த அந்த பையை எடுக்கும்போது அவங்க குழந்தைக்காக வாங்கி வச்சிருக்கிற பொம்மையை வந்து நான் தட்டி விட்டுட்டேன், தெரியாமல் தான் தட்டி விட்டேன், அது வந்து உடஞ்சிருச்சு, அதுக்காக வந்து இப்படி திட்டிகிட்டு இருந்தாப்புல, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி சண்டை போட்டுகிட்டு இருந்தோம். ஓ அப்படியாம்மா, சரி சரிங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும். நான் காஃபி போட்டு உனக்கு எடுத்துகிட்டு வந்து தரேன், அதுக்கு முன்னாடி நீ வேலையை விட்டு வரப்போ நான் உனக்காக ஸ்வீட் வந்து செஞ்சு வச்சுருக்கேன், அதை முதல்ல சாப்பிடுமாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே அவங்க அம்மா வந்து ஸ்வீட் வந்து கொடுக்குறாங்க துர்காவுக்கு. கொடுத்தோன்னே நல்லா எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சாப்பிட்டு முடித்த கையோட அப்படியே வந்து கோயிலுக்கு வந்து போகணுமா, அதனால் கோயில் எங்கே இருக்குங்கிற விஷயத்தை மட்டும் ஆப்போசிட்டில் இருக்கிற வீட்டில் வந்து கேட்டு வந்துடுறியா அப்படின்னு சொன்னோன்னே வந்து ஹாசினியை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஹாசினியக்கா எப்படி துர்கா மட்டும் சந்தோஷமாக வந்து கேட்குறாங்க, இங்கே பக்கத்தில் கோயில் எங்கே இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, ஆ சூப்பரான கோயில் வந்து சொல்கிறேன், இங்கேருந்து ரெண்டு தெரு தள்ளி தான், நாங்கள் அடிக்கடி வந்து அங்கே போவோம், மாரிங்கிற பொண்ணு கூட அங்கே அடிக்கடி போயிட்டு வருவா, எங்கள் சொந்தக்கார பொண்ணுங்கிற மாதிரி சந்தோஷமாக சொல்லும்போது அப்படியே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மாரியோட ஞாபகத்தை வந்துருச்சு, அந்த கோயிலுக்கு மாரி அடிக்கடி போவாளே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யார் தெரிஞ்சுக்கலாமா, பார்க்க வந்து சின்ன வயசு மாதிரி இருக்காங்களேன்னு சொல்லி மாரியை வந்து கை காட்டுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து நான் கேட்கக்கூடாத கேட்டுட்டேனா? இல்லைம்மா, இப்போ நான் மாரிங்கிற பொண்ணு வந்து அடிக்கடி கோயில் போவான்னு சொன்னல, அவளுக்கு தெய்வ நம்பிக்கை ரொம்ப அதிகம், அந்த பொண்ணு தாம்மா இவ, என்ன ஆச்சு பார்க்கவே சின்ன பொண்ணு மாதிரி இருக்காங்க, இவங்களுக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே அந்த இடத்துல வந்து யாரோ ஒருத்தவங்க அமுச்சு வச்சுட்டாங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க போல இருக்குது. அச்சோ என்னங்க இப்படியெல்லாம் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சூர்யா ஒரு பக்கம் வந்து மாடியில் வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து கீழே வரலான் இருக்கிறப்ப ஹாசினி வந்து துர்காவை சரி நம்ம ரெண்டு பேரும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கோயிலுக்கு வந்து போயிட்டே இருக்காங்க. நம்ம ஹாசினியும் துர்காவும் வந்து போயிட்டுருக்காங்க. அப்படியே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து வராங்க. சூர்யா என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்லி நம்ம தேவி அம்மா மட்டும் திங்க் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஸ்கூலுக்கு வந்து வந்துட்டாங்க. ஸ்கூலுக்கு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து சோகமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை எங்கள் பாட்டி வந்து எங்கள் அப்பாவுக்கு வேறு ஒரு கல்யாணம் வந்து பண்ணி வைக்கணுங்கிற மாதிரி ஆசைப்பட்டுட்டாங்க, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான் என்னத்தை செய்வேன் எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க அந்த இடத்துல.
என்ன சொல்கிற, இப்படியெல்லாமா நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இப்படியெல்லாம் தான் நடந்துச்சு, அதனால தான் நான் என்ன செய்யணும்னு தெரியாமல் இருக்கேன். நீ வேணால் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறியான்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து ஐடியா கொடுத்தோன்னே, ஆமாம் ஆமாம் நான் இப்பயே வந்து சாமிக்கிட்ட வந்து போய் சாமி கும்பிட போகிறேன், அப்படி கும்பிட்டா மட்டும்தான் அம்மன் வந்து நமக்கு வந்து உதவி செய்யும், இல்லாட்டி கஷ்டம். மாயா வந்து ஏதாவது ஒரு பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டா அப்புறம் எங்கள் அப்பாவுக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னா அந்த சித்தி வந்து என்னை என்ன செய்யும்னு தெரியலையே, அதனால் க இப்போ நான் கோயிலுக்கு வந்து போகலான்ட்டு இருக்கேன், நீ தான் எனக்கு வந்து உதவி செய்யணுங்கிற மாதிரி கேட்குறாங்க பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டுக்கிட்ட. சரி சரி நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன், சீக்கிரம் போயிட்டு வந்துடுன்னோட பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அம்மன் சிலையை வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் தான்மா எனக்கு வந்து உதவி செய்யணும், எங்கள் அப்பாவுக்கு வந்து நீங்கள் தான் நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும், எங்கள் அப்பாவுக்கு இன்னொரு கல்யாணம் வந்து பண்ணி வைக்க போகிறாங்களாம், எனக்கு ஒரு நல்ல அம்மாவாக வந்து நீங்கள் தான் வந்து கண்ணில் வந்து காட்டணுங்கிற மாதிரி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. நான் உனக்காக வந்து ஸ்கூல்லேருந்தெல்லாம் வந்திருக்கேன், தயவு செஞ்சு உதவி செய்யுங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லோரும் இங்கே வந்துட்டீங்களான்னு சொல்லி அவங்க மிஸ்ஸு வந்து வந்திருக்காங்க போல். அவங்க வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அச்சோச்சோ இப்போ தேவியை கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னு தெரியலையே, தேவி வந்த விஷயத்தை வந்து எல்லோரும் பார்த்துட்டாங்க, இப்போ தேவி இல்லைன்னா நான் என்னத்தை சொல்லி சமாளிப்பேன், எனக்கு சுத்தமாக வந்து ஐடியா தோணவே இல்லையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பக்கத்தில் வந்து ஒரு அம்மா வந்து நிற்கிறாங்க. யார் நீங்கள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தேவி அம்மா கிட்டே பேசும்போது, இல்லை கோயிலுக்கு வந்திருக்கேன், எங்கள் அப்பாவுக்கு வந்து மனைவியே இல்லையா, அதனால தான் சாமிக்கிட்ட வந்து எனக்கு ஒரு அம்மா வேணும்னு சொல்லி நான் கேட்கலான்னு வந்திருக்கேன். அப்படியா செல்லம், சரி சரி கண்ணை மூடி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்க, நிச்சயம் வந்து நீ பார்க்க வேண்டிய ஒரு பொண்ணு வந்து ஆப்போசிட்டில் வந்து நிற்பாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த அம்மா. முன்ன சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. கண்ணை திறந்து பார்த்தா ஆப்போசிட்டில் வந்து துர்கா வந்து நிற்கிறாங்க போல இருக்குது. துர்காவுக்கு தேவி மேலே வந்து ரொம்ப ஈர்ப்பு அதிகமாகிடுச்சு. என்னது க்யூட்டாக அழகாக இருக்குது இந்த பொண்ணுன்னு சொல்லி சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு குந்தவி அம்மாட்ட நின்றுட்டு இருக்காங்க. உடனே வந்து யார் நீங்கள், என்ன வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து சமாளிக்கிறாங்க. எனக்கு நான் உங்களை அம்மான்னு கூப்பிடலாமா அப்படின்னு சொன்னேன். சரி கூப்பிட்டுக்கங்கிற மாதிரி ரெண்டு பேருக்குள்ள அம்மா பாசம் ரொம்ப அதிகமாக இருக்குது போல இருக்குது அந்த இடத்துல. உடனே வந்து அன்பா பாசமாக வந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. குந்தவை வந்து கூப்பிட்றாங்க அவங்களோட அக்கா. சரி வாமா போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. இருப்பினும் வந்து விட்டுட்டு போக மனசே இல்லை அந்த இடத்துல. நம்ம குந்தவை மாட்டுக்கு வந்து வா போகலாம், இங்கே ரொம்ப நேரம் நிற்க வேணாம், உனக்கு வேறு வந்து வேலைக்கு வேறு போகணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரி சரி நான் இங்கேருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் யாருக்கும் தெரியாமல் வந்து திருப்பி வந்து அந்த இடத்துக்கே வந்துட்டாங்க போல இருக்குது. நம்ம தேவி அம்மா ஸ்கூலுக்கு அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல வேளை போயிட்டு வந்துட்டியாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம துர்காவுக்கு மட்டும் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது, இன்னொரு நம்ம அம்மாவை வந்து பார்த்தோம், அவங்க தான் நமக்கு அம்மாவாக வரணும், அதுக்கு என்னத்த சொல்கிறது, சாமி எனக்கு இவங்கள தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, தயவு செஞ்சு நீங்கள் தான் எனக்கு வந்து உதவி செய்யணும், இவங்க தான் எனக்கு அம்மாவாக ஆகணுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.